நமக்காக உண்மையா உழைக்கிறதுக்கு யாராச்சும் வந்துட மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் ஒரு விதமான வெளியில சொல்ல முடியாத ஒரு அழுத்தத்தில் இருக்கிற நேரம் இது மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு ஏமாந்து நம்மளை நம்மளுடைய இந்த தமிழக கழகத்தை இந்த விஜய் கூட நிற்பான்னு நம்புறாங்க நம்மளை நம்புறவங்களுக்காக நாம நம்பிக்கையோடு இருக்கணும்ல அப்படின்னா இது முக்கியமான மிக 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 முக்கியமான ஒரு காலகட்டம் தானே அதனால தான் அவ்လို அழுத்தமா நான் சொன்னேன் இந்த தேர்தல் இந்த கூட்டணி இதெல்லாம் பத்தி நிறைய இந்த ஏசியங்களும் ஜோஷியங்களும் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா என்னப்பா இந்த விஜய் இப்ப தான் வந்திருக்காரு இவர் கூட எல்லாம் யார் வர அவங்க வர மாட்டாங்க இவங்க வர மாட்டாங்க அப்படி இப்படின்ட்டு நம்மளை பத்தி ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்கல அதுنا நமக்கு புதுசா என்ன முப்பது வருஷமா நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க ஆனால் மக்கள் கரெக்டாக நம்மளை எஸ்டிமேட் பண்ணி ரொம்ப அழகா ரொம்ப அக்கறையா ரொம்ப தெளிவா ரொம்ப தீர்க்கமா நமக்கே நமக்குன்னு ஒரு இடத்த கொடுத்துருக்காங்கல்ல எப்படி என் கேரியரின் உச்சமான ஒரு இடத்த கொடுத்துருக்காங்கல்ல அதை இந்த நாடே பார்த்துக்கிட்டு இருக்குல்ல ஏன் அப்படி எனக்கு அந்த இடத்த கொடுக்கணும் ஏன்னா இந்த விஷயம் நம்ம பிள்ளையாச்சு நம்ம அண்ணனாச்சே நம்ம தம்பியாச்சேன்னு சொல்லி அவங்க மனசுல அப்படி தோணுது அதனாலதான் நமக்கு அப்படி ஒரு இடத்த கொடுத்து உள்ளன் அள்ளி நம்மளை அரவணைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி வங்களுக்காக நாம உழைக்கிறதே அது ஒரு பழக்கமாகி பழக்கமாகி அதுவே என்னுடைய ஒரு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறிடுச்சு இத்தனை வருஷமா இருக்கிற குணம் அதை எப்படி மாறும் அதெல்லாம் மாறவே மாறாது அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி ஒன்னே ஒன்னு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான் ஒரு பைசா தொட மாட்டேன் எனக்கு அது அவசியமே இல்லை புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு எனக்கு அதை தொட வேண்டிய அவசியமே இல்லை ஒரு துளி ஊடல் கரை கூட படியவே படியாது படியவும் விட மாட்டான் நீங்க கேட்கலாம் இது சினிமாவா இதன முதல்வன் படமா ஒரே நாள் வந்து இவர் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவாரா நீங்க கேட்கலாம் ஓகே பிராக்டிக்கலா அது பாசிபிள் இல்லதான் பட் இட்ஸ் ப்ராசஸ் ரைட் இட்ஸ் ப்ராசஸ் இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தர் அரசியலுக்கு வரான் அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது சும்மா நினைக்கிறீங்க அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும் இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவை கூடாது அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்சும் கெத்தும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு அதனால நீங்க என்ன சூழ்ச்சி நம்ம மேல பண்ணாலும் என்ன அழுத்தம் நீங்க கொடுத்தாலும் அடங்கி போறதுக்கோ இந்த அண்டி பிழைக்கிறதுக்கோ இல்ல இந்த அரசியலுக்கு அட்டிமையா மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் என்ன தீங்கு செஞ்சாலும் அதை எதிர்த்து அவங்க கிட்ட இருந்து நம்ம மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்ம அரசியலுக்கு வந்திருக்கிறோம் முக்கியமா தோழர்களே மக்களுக்கு என் மேல மட்டும் நம்பிக்கை இருந்தா பத்தாது என் கூட டிராவல் பண்ற என்னோட எல்லா கிட்ட அந்த அந்த நம்பிக்கை வரணும்